வருஷத்தில் ஒரு முறையாக தேர்வு திருவிழா கொண்டாட வேண்டும்.
சரி சாமி.
ஊர் வீட்டுக்கு ஒவ்வொருவராக பொங்கல் வைக்க வேண்டும், கிடா வெட்ட வேண்டும், 4 பேருக்கு அன்ன புசானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஊர் பொது மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி அந்த அம்மனாகிய
ஆ ஆ ஆ ஆ
ஆலயத்துக்கு முன்னால ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய கரக்கட்டம் இருக்கிறது, பாட்டு கச்சேரி இருக்கிறது, எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரெக்கார்ட் டான்ஸ் இது ஆ
தெருக்கூத்துக்கார கலை மட்டும்தான் இந்த அம்மனோட ஆதி பராசக்தி பேரை சொல்லணும், மற்ற பேர் எதுவுமே சொல்லாது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சாமி.
அதனால இடத்த பக்கம் சிங்கம், வலது பரஞ்சிரு புலி, 400 புலி, சவ்வூர் வில்லாடு சொல்லு குதிரை அம்மா கோயில் சுபாதேலு மூட்டை தேர் வருகை வாசம் திரிக்கு முகம் அவர் அவரை சொல்லுக்கு அது மூடி போ.
ஆ
அசி மசி ஓம் என்ற நமச்சிவாயில் பிறந்த இந்த ஆதிபராசக்தி, ஓம் என்ற ஓம் என்ற இடத்துல பிறந்த இந்த ஆதிபராசக்தி ஏவலி புள்ளி சூனியம் எதிர்கட்டு பதறிக்கட்டு குதிரை காட்டேரி முதல்
ஆ ஆ ஆ ஆதிபராசக்தி. ஆ ஆ ஆ ஆ
அத்தனையும் இந்த அம்மனுடைய மந்திரத்தை சொன்னார்கள் பறந்து ஓடிவிடும்.
ஆ ஆ ஆ
இந்த அம்மனுக்காக நைட்டுக்கு நடத்தக்கூடிய நாடகத்தின் பேர் எப்படி?
ஆ அருமையாக நடக்குங்க.
என்னப்பா?
கோவல் நடக்குங்க.
கோவில் நாடகமா?
ஆ
கோவில் நாடகம்.
ஆ சரி சாமி.
சரிங்கண்ணே. வர்ணமால தபஸ்.
மாற்றி சொல்லிட்டு வரண பழத்தை வச்சுங்களா?
ஆமா, வர்ணமால தபஸ் என்ற நாடகத்தில் தாளை குற்றம் மேல குற்றம் நடின பிள்ளையும் நாட்டிய பிள்ளை அத்தனை பிள்ளைகளை இருக்கும் இருக்க செய்யும்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க. ஆ ஆ
அப்படி இருந்தால் தன் புள்ள தவறு செய்து விட்டால் தவறு இல்லை என்று எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ எங்களும் மன்னிக்கிறோம் என்று நாங்க மன்னிக்கிறோம் அப்படி என்று தவறு செய்து விட்டா என் பிள்ளைய தவற செய்யவில்லை, தூக்கி இளவாடா இளவரசி என் பெத்த பாலகா அப்படின்னு மடி மேல வைத்து முத்தமிட்டு என் பிள்ளை தவறு செய்யல அப்படின்னு மன்னிக்கிறீங்களோ அதே போல உங்களுக்கு இந்த நாடக அணிவர்களும் உங்கள் பிள்ளையா நினைத்து எங்களும் பிள்ளைகளை எத்தனை இருந்தாலும் மன்னிக்கிறோம்.
சரிங்க. ஆ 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 ராமோஜெயம்
சபையோரே வணக்கம். யார் என்ன தட்ட மாட்டேன்றாங்க, தூங்கிட்டாங்களா நண்பா?
தட்டிக்கு போறா அரசே.
அப்படி நம்ம நாடகத்தில் பல பல குற்றங்கள் இருக்கும், இருக்க செய்யும்.
ஆ ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இதுவோ நம்ம அக்கா தங்க அண்ணன் தம்பிகள் எல்லாம் மன்னித்துவாங்க.
ஆ ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் நானாக பாரத சபைக்கு மூட்டு வந்தேனே, நான் யார், என் பேர் என்ன சொல்றேன்.
ஆ ஆமாங்க. உங்க பேர் என்ன? ஒண்ணுன்னா சொல்லு சாமி. நான் உட்கார் மத்தாளத்தில் வேற. ஏய்
அட நான் வந்தேன் கைலாச வாசன் நானே.
உந்தன் கைலாசை வாசல். நண்பா, எருமைக்கடை 86 ஜீவங்களுக்கும் படிக்கு படி அழகக்கூடிய நான் தான் பரம கடவுள்.
சாமி கடவுள சிவங்களுக்கும் படிகளுக்கும் உங்க பேர் தான் பரம கடவுள்.
பரம கடவுளை இருந்தாலும் எனக்கு மனைவி மாற எத்தனை பேர் தெரியுமா?
சரி சாமி, எத்தனை பொண்டாட்டிங்க கட்டிக்கிறீங்க?
ஏய்,
ஆயா உட்கார ஆயான்னு ஒரு 10 நிமிஷம்.
என் மனைவியோ சக்தி.
உங்க பேரோ சக்தி.
என் பேர் இல்லை, என் மனைவி பேரு.
அந்த பொங்கல் உங்க பொண்டாட்டி பேரு.
ஆமாங்கண்ண.
சரி சரிங்க.
இரண்டாவது மனைவி பேர் கங்கை.
ஓ, ரெண்டாவது பொண்டாட்டி பேர் கங்கை.
கங்கை.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே
ஆ ஆ
என்ன நடக்குது, என்ன கோரி தவம் செய்கிறார்கள்,
ஆமா ஆமாங்க, நோண்டுறாங்க ஆறுங்க.
நோன்றாங்க.
ஆமாங்க
பேச்சுனா எவ்வளவு பேச்சு வேண்டிய கதைகள் எல்லாம் இருக்கிறது.
ஆமா ஆமாங்க.
அதனால என்ன கோரி தவம் ஈசா காரும் பரமேசா அப்படி என்று தவங்கள் செஞ்சு கொண்டிருப்பாங்க.
ஆ ஈசா ஈசா. ஆ ஆ ஆ சரி சாமி.
யார வந்தாலும் நம்மளோட காற்போதோ நம்மளோட வேலை பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு சந்திப்போம்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா ஓட்டு போட்டீங்க.